வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் சைனி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு bjp அறிவிச்சிருச்சு. வேலையெல்லாம் துவங்கி போயிட்டு இருக்கும்போது திடீரென அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அனில் ஜெயின் அவர் என்ன சொல்கிறாரு, 6 முறை முதல் அமைச்சராக இருந்துட்டேன், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் bjp ஜெயிச்சா நானும் முதல்வர் போட்டியில் இருக்கிறேங்கிறாங்க. இது BJPக்கு ஒரு புதிய சிக்கல். ஏன்னா இந்த அனில் அப்படிங்கிறவர் வந்து 6 தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அம்பாலா தொகுதியில் அசைக்க முடியாத முகம். அந்த தொகுதியில் மற்ற அமைச்சர்களை காட்டிலும் வாரத்துக்கு ஒரு தடவை தொகுதிக்கு போய் மக்களோட மக்களாக இருக்கக்கூடியவர். அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு? மனோகர்லால் கட்டார் தான் இவரை தூண்டி விடுறாருன்னு இன்னொரு பேச்சு. ஏன்னா மனோகர்லால் கட்டார் அமைச்சரவையில் இருந்தார். ஆனால் சைனியை எப்போ வந்து முதலமைச்சராக bjp மேலிடம் அறிவித்ததோ அப்போ இவருக்கு வந்து அமைச்சர் கொடுக்குறேன்னாங்க. எல்லாம் இருக்குது, அமைச்சர் பதவியேற்க வேண்டியதான். ஆனால் பதவியேற்புலாக்கே வராமல் அமைச்சராக பதவியேற்கல அவர். அப்போ அனில் அவர்களுக்கும் சைனி அவர்களுக்குமான மோதல் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. bjp முதல்வர் வேட்பாளரை எந்த மாநிலத்திலும் அறிவிக்காது, உங்களுக்கு தெரியும். மத்திய பிரதேசத்தில் சௌகானெல்லாம் அவங்க அறிவிக்கலை, எந்த மாநிலத்தில் அறிவிக்கல. அவங்க முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத தாண்டி modi தான். ஆனால் இன்றைக்கி modi க்கு ஒரு நம்பிக்கையான ஆளாக சைனி இருக்கார். அதற்கு காரணம் என்னென்னா, மனோகர்லால் கட்டார் பெரிய அளவுக்கு ஹரியானாவில் பலம் பொருந்திய தலைவர் ஆயிட்டார். அவர் அப்படியே விட்டுட்டா நாளைக்கு நம்ம பதவிக்கு வேட்டு வச்சுருவார். இப்போ இவர் மாதிரி யார், நம்ம ரெண்டாவது தடவையாக பதவி ஏற்க விட்டோம்ல யோகி, அந்த மாதிரி. அப்போ அவரை முதல்லயே அடிக்கணும்னு தான் அடித்தது. அவரை சௌகானெல்லாம் அடித்து மத்திய சென்ட்ரல் அமைச்சருக்கு கொண்டு போயிட்டார். மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லு, அதை விட்டுட்டு சென்ட்ரல் அமைச்சரானால் modi க்கு கீழே தான் இருக்கணும். அப்போ உள்ளுக்குள்ளேயே ஒரு கோபம் இருக்கும். அப்போ சைனி ஆக்குறாங்க, ஓபிசியிலேருந்து சைனியை முதலமைச்சர் ஆக்குறாங்க. சைனி என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்தே பஞ்சாயத்து தான், தொங்கு சட்டசபை தான். அப்போ இவ்வளவு தூரம் இருக்கும்போது சைனிக்கு ஃபுல் பவர் கொடுத்து இந்த தடவை பக்காவாக ஜெயிக்கணும் அப்படிங்கிறது modi யோட பிளான். modi வந்து சரி RSSும் உள்ளே வந்துருச்சு, சைனியை ஆதரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உட்கட்சி குழப்பத்தை வந்து BJPயால் தடுக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி bjp வந்து விவசாயிகள் போராட்டம், பஞ்சாப் போராட்டம், ஜாட் போராட்டம், இவ்வளவு போராட்டம் இருக்கும்போது அதையாவது ஓரளவுக்கு சமாளித்து மேலே கொண்டு வந்தாலாம், பணம் வாங்கினா அதை வச்சு மேலே கொண்டு வந்தாலான்னு பார்த்தா சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவர் வந்து நானும் முதல்வர் போட்டிக்கு தயார் அப்படின்னா, ஒரு பக்கம் modi வந்து பாருங்க எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் சைனி சூப்பரான ஆள், இவரை விட்டு ஆளே இல்லைன்னு இவர் சொல்லிட்டு இருக்கார். அந்த பக்கம் அஜய் வந்து இல்லை இல்லை நான் தான் முதல்வர் வேட்பாளர், நானும் முதல்வர் வேட்பாளர் இருக்கேன்னா, அவர் இருக்கக்கூடிய ஏரியாவில் 6 சட்டமன்ற தொகுதியில் வருது. அங்கே அம்பாலா டிஸ்ட்ரிக்டில் வேலை செய்வாரா மாட்டாரா யோசிப்பார்ல. நம்ம வேலை பார்த்து இவங்களுக்கு அனுப்பணுமா? ஒன்று, இந்த 6 பேரை போட்டிருக்காங்கல்ல, அந்த 6 பேரில் அவருக்கு வேண்டியப்பட்டவர்கள் இருந்தால் வேலை செய்வார், இல்லை வேலை செய்ய மாட்டார். இது இப்போ ஹரியானாவில் ஒரு பெரிய குழப்பம். ஹரியானோட அரசியலை புரிஞ்சுக்கணும்னா அதனுடைய பழைய வரலாறை பார்த்தீங்கன்னா அங்கே ஜாட் சமூகத்தினருடைய வாக்கு ரொம்ப அதிகம்.
ஜாட் சமூகத்தினர் 20% இருக்காங்க. அப்புறம் தலித். இன்னைக்கு என்ன BJPக்கு சிக்கல்னா, ஜாட்டும் தலித் இந்த ரெண்டு பேருமே bjp விட்டு போயிட்டாங்க. அதை தக்க வைக்கிறதுக்காக இந்த தேர்தலில் ஜாட் தலித் ரெண்டு பேருக்கும் நிறையா சீட்டு கொடுத்து அவங்களெல்லாம் வேட்பாளராக்கி இருக்கிறது bjp. ஆனால் என்ன சிக்கல்னா, இவங்க வேட்பாளராக்கின மாதிரி congress வேட்பாளராக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து விகேஷ் போகத் அந்த அம்மா மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் போகுது. ஒரு பக்கம் அவங்க மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rahulgandhi, Priyanka Gandhi இவங்கெல்லாம் சுற்றுப்பயணம், அதுக்கப்புறம் இந்தியாவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வச்சு மீட்டிங் போட போகிறாங்க 2-3 இடத்துல. congress ரொம்ப திட்டவட்டமாக ஒன்று நம்புது, இந்த தடவை அடித்தா மரணடியாக இருக்கணும் ஒழிய கண்டிப்பாக வந்து மார்ஜினில் ஜெயிக்கக்கூடாது. அது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. போடுற ஸ்கெட்செல்லாம் அவ்வளோ ஸ்கெட்ச். ஏன்னா நம்ம சுனில் எப்படி வந்து நம்ம மகாராஷ்டிராவில் சசிகாந்த் ஐஏஎஸ் அங்கே போட்டு அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சமூக ஊடகங்களை பார்க்குறாங்க. அதே போல் இங்கே வியூக வகுப்பாளர், அதான் இவருக்கு நம்ம எடப்பாடிக்கெல்லாம் பண்ணி கொடுத்தாருல, அவர் தான் சுனில். அவர் இப்போ அங்கே இருக்கார். அவர் தான் ஸ்கெட்சு போடுறது. அதாவது வந்து எந்த இடத்துல கூட்டம் போடணும், எந்த இடத்துல நம்மளுடைய வீடியோ வைரல் ஆகணுன்ட்டு அது ஒரு பெரிய நெட்வொர்க் பண்ணிட்டு நல்லாவே பண்ணி கேட்கும்போது நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் bjp மற்ற எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிறாங்க. ஆனால் உட்கட்சி பூசலை இது வரைக்கும் சமாளிக்க முடியல. ஏன்னா இதை வந்து உள்குத்து பண்ணுறது மனோகர்லால் கட்டார், அவர் சைலண்ட்டாக இருக்கார். ஆனால் அவர் சொல்லி தான் இந்த அஜய் பேசுகிறாருங்கிறத சைனியோடைய குற்றச்சாட்டு. இப்போ சைனியும் பகிச்சிக்க முடியாது, மனோகர்லால் கட்டாரையும் பகிச்சிக்க முடியாது, அஜையும் பகிச்சிக்க முடியாது. இப்போ அஜய் எம்எல்ஏவுக்கு நிற்கிறார். அப்போ அந்த இடத்துல சைனியோட ஆட்கள் வேலை செய்வாங்களா? இது ஒரு பெரிய குழப்பம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சைனியை விட இவருக்கு நல்ல பேர், ஏன்னா தொகுதியில் நல்லா வச்சிருக்காரு பொழுது நல்லதான் பேர் சொல்கிறாங்க எல்லாரும். அப்போ bjp தலைமை ஒரு வேட்பாளரை ஒரு இவர் சைனியை முதலமைச்சராக சொன்னதுக்கு அப்புறமும் ஒருத்தர் போர்க்குடி தூக்குறாங்கன்னா அவருடைய வெயிட் என்னங்கிறத காட்டிட்டார். இனிமேல் என்ன ஆகும் அரசியல் களம் அப்படிங்கும்போது 2-3 விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, இன்றைக்கி ஜாதி ரீதியாக bjp அந்த எந்தெந்த ஜாதிகளில் ஊடுருவி இருந்ததோ அந்த ஜாதிகளில் இவங்க ஜாதி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து BJPக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த பஞ்சாபி கியாரி சமிதி சபா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பஞ்சாப்லேருந்து வெளில வந்தது தான் ஹரியானா. அங்கே இருக்கக்கூடிய தொகுதிகள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 14 தொகுதிகள் வந்து இந்த பஞ்சாப் கியாரி மகாசபா அவங்களுடைய ஆதிக்கம். அவங்க ஒட்டுமொத்தமாக கூடி போன தடவை BJPக்கு ஆதரவு சொன்னாங்க. அவங்க ஒட்டுமொத்தமாக கூடி நாடாளுமன்ற தேர்தலே சொல்கிறோம், இன்றைக்கி காங்கிரஸ்க்கு ஆதரவு. போன தடவை ஆம் ஆத்மி தோத்ததுக்கு அதான் காரணம். சரி, ஆம் ஆத்மியோடைய வீச்சு என்ன அப்படின்னு பார்த்தா, ஆம் ஆத்மியோடைய வீச்சு இப்படியே ஓவராலாக பார்த்தா எல்லாரும் சொல்கிறது அதிகபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு 1500 2000 தான். நீங்கள் கேட்கலாம், என்னங்க 1500 2000 வச்சுக்கிட்டே அவர் வந்து 10 தொகுதி கேட்குறாருன்னு. அப்படி தான். ஏன்னா அவர் என்ன நினச்சிட்டாரு, ஜேஎம்எம் நினச்சிட்டாரு. ஜேஎம்எம் வேற, துஷ்யந்த் வேற, கெஜ்ரிவால் வேற. ஏன்னா ஜேஎம்எம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த மண்ணினுடைய மைந்தர், அவர் கம்யூனிட்டி பெரிய ஜாட் கம்யூனிட்டி.
அவங்க அப்பா தாத்தாலாம் பெரிய ஆளுங்க அங்கே. அவர் 2-3 தொகுதியில் அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. அவரோட சேர்ந்து சந்திரசேகர் ஆசாத் வேற கூட்டணி போட்டார். அதனால் இப்போ என்னென்னா, தலித் வாக்குகள் அவங்களுக்கு போகுமா இல்லை காங்கிரஸுக்கு போகுமா? ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, bjp congress இந்த ரெண்டுக்கும் தான் போட்டி. அப்போ bjp வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போடணும்? காங்கிரஸுக்கு. அப்போ ஒரு தலித் எப்படி யோசிப்பார்? bjp மாட்டுக்கறியை தடை பண்ணுது, bjp மோசமான ஆட்சி நடத்துது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுது. ஆனால் நம்மளுடைய கம்யூனிட்டி எங்கே இருக்குது? சந்திரசேகர் ஆசாத். அவருக்கு போட்டால் BJPக்கு டஃப் கொடுக்க முடியாது, காங்கிரஸுக்கு போட்டால் BJPக்கு டஃப் கொடுக்கும். அப்போ காங்கிரஸுக்கு போடுவோம் அப்படிங்கிற மூவ் இன்னைக்கு போயிட்டுருக்கு. போன தடவையே போன எம்பி தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் congress பக்கம் திரும்பி இருக்கிறத பார்க்க முடியுது. அதுவும் என்னென்னா, கெஜ்ரிவால் எங்கே தப்பு கணக்கு போடுறாருன்னா, போன தடவை குருச்சேத்திரால நின்னார். அந்த குருச்சேத்திரால யார் நின்னதுன்னா, கெஜ்ரிவால்கிட்டருந்து போனவர் தான் bjp சார்பாக நின்னார், ஜிண்டால் ஜெயிச்சிட்டார். அவங்க அம்மா சாவித்திரி ஜிண்டால் இந்தியாவிலே பெரிய கோடீஸ்வரங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, BJPக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியாக நிற்கிறாங்க. BJPக்கு எதிராக BJPயை சேர்ந்த சாவித்திரி ஜிண்டால் தனியாக நிற்கிறாங்க சுயேட்சையாக. இது மட்டும் இல்லாமல் 2 அமைச்சர்கள் சுயேட்சையாக நிற்கிறாங்க, 3 எம்எல்ஏக்கள் சுயேட்சையாக நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் bjp கேண்டிடேட் எடுத்து நிற்கிறாங்க. ஏற்கனவே அதில் ஒரு அமைச்சர் இப்போ வந்து அமைச்சராக இருந்து வெளில வந்துட்டார், வெளில கட்சி சீட்டு தரல, வெளில வந்து தனியாக நிற்கிறார். அவர் ஏற்கனவே சுயேட்சையாக ஜெயிச்சவர். சுயேட்சையாக ஜெயிச்சவரை BJPயில் சேர்த்து அமைச்சராக்குறாங்க. 5 வருஷம் கழித்து உனக்கு அமைச்சர், உனக்கு சீட்டு இல்லைன்ட்டாங்க, ஆட்சி வரைக்கும் வச்சுக்கிட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, போங்க நீ வேணாம் சீட்டு வேணாம், நான் இப்போ தனிச்சு அதே சுயேட்சை அதே தொகுதியில் நிற்கிறேன், ஜெயிச்சு நான் காங்கிரஸுக்கு சேர்ந்தாலும் சரி, ஓண்ட காங்கிரஸ்ன்னு சொல்ல ஓண்ட சேர மாட்டேன்ட்டார், வேறு யார்கிட்ட சேர, congress தான். அப்போ congress ரொம்ப அழுத்தமாக மார்ஜினில் நம்ம தான் தொடர்ந்து தான் சொல்கிறோம், மார்ஜினில் ஜெயிச்சா congress அவுட் ஆகுது. ஏன்னா அதுக்கான எம்எல்ஏக்கள் பேராக தொடங்கிட்டாங்க. அதனால தான் இந்த தடவை ரொம்ப விசுவாசமானவங்களுக்கு கொடுக்குறாங்க சீட்டு. rahulgandhi முதல்ல சொன்னதை தான், தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்கெல்லாம் தாண்டி கண்டிப்பாக இவர் ஜெயிப்பார், ஆனால் விலை போயிடுவார்னா கொடுக்காதீங்க. சரி, இவர் தோப்பாரா ஜெயிப்பாரா கொஞ்சம் கஷ்டம், ஆனால் விலை போக மாட்டார், அவருக்கு கொடு சீட்டை. இதுதான் இப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸுடைய எழுதப்படாத விதி. அதை ஒட்டி தான் சுனிலோட இந்த வியூகோப்பால் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்னென்னா, சொந்த கட்சிக்குள்ளேயே சைனிக்கு எதிராக ஒரு கழகம், அதுவும் இல்லாமல் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய 3 அமைச்சர்கள், இவர் கழகம் பண்ணுறாரு, 2 பேர் தனிச்சு நிற்கிறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நீங்கள் என்னதான் பண்ணாலும் டெவலப், ஏன்னா உங்களுக்கு கீழ்மட்ட லெவலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வேலை செய்யணுங்க. அதனால தான் இவங்க RSS உள்ளே கொண்டு வராங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, இந்த எதிர்த்து நிற்கிறாங்கல்ல bjp, பாம்பின் கால் பாம்பறியும், இவங்க எல்லாத்துக்கும் bjp என்ன பண்ணுன்னு தெரியும்.
நீங்கள் இவங்க ஆர்எஸ்எஸ்ஸே வந்து வேலை பார்த்தாலும் இவங்க தான் ஏற்கனவே எம்எல்ஏ ஆர்எஸ்எஸ்காரங்களோட பழக்கம் தானே, இவங்களுக்கு எப்படி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால் BJPக்கு செல்ல வேண்டிய வாக்குகள் ரெண்டாக பிரிக்கிறது சுயேட்சைகளால், bjp ஏற்று நிற்கிறதுனால. காங்கிரஸுக்கு ஒரு அடிச்சது லக்கு. காங்கிரஸ்லையும் கோஷ்டி பூசல் தான் இருக்குது. ஆனால் rahulgandhi ஏற்கனவே கொஞ்சம் பண்ணியிருக்காரு. சைலஜாவுக்கும் அந்த இவருக்கும் உள்ள ஹோடாவுக்கும் உள்ள சண்டை, ஹோடா தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ஹோடா கையில் பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அவர் இறங்கி வேலை செய்கிறார். அவர் வந்து கொஞ்சம் ஒன் மேன் ஆர்மி மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. 75 வயசு கலக்கிட்டு தான் இருக்காருங்களாம். மற்றபடி ஹரியானாலேருந்து வரக்கூடிய தகவல்கள், இந்த தடவை congress ஜெயிச்சா அது காங்கிரஸ்க்கான வெற்றி இல்லை, bjp அங்கே இருக்க கோஷ்டி பூசல், நிர்வாக சீர்கேடு, அதனால தான் பெரிய வெற்றி congress கிடைக்கும் போது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.